நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நாகை அருகே சாலை விபத்தில் உயிரிழந்த மகனின் உடல் உறுப்புகளை தானம் செய்த தாய். உடல் உறுப்புகள் ஏழு நபர்களுக்கு வாழ்வளித்த இளைஞரின் உடல் அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த பிரதாபராமபுரம் நடுத்தெருவைச் சேர்ந்த மனோகரன் சித்ரா தம்பதியினரின் மகன் வீரபாலன். இவருக்கு வயது இருபத்தி மூன்று. இவர் எலக்ட்ரீஷியனாக உள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வீரபாலன் தனது வீட்டில் இருந்து மகிழி வரை சென்று வருவதாக வீட்டில் சொல்லிவிட்டு மகிழி நோக்கி மோட்டார் சைக்கிளில் கிழக்கு கடற்கரை சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கீழப்பிடாகை அருகே சென்றபோது நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதனால் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் உடனே அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து கீழையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மூளைசாவு அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவரது உடல் உறுப்பு தானத்தை அவரது தாயார் சித்ரா அனுமதியுடன் வழங்கப்பட்டுள்ளது. அவரது நுரையீரல், இதயம், கல்லீரல், கண்கள், தோல், கிட்னி என அவரது உடல் உறுப்புகள் அனைத்தும் ஏழு நபர்களுக்கு மறுவாழ்வு அளித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அவரது உடல் இறுதி சடங்கிற்காக சொந்த ஊருக்கு எடுத்து வரப்பட்டது. இந்நிலையில் அவரது உடலுக்கு மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், நாகை வருவாய் கோட்டாட்சியர் அரங்கநாதன், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி ஆகியோர் வீரபாலன் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தந்தை இல்லாத சூழலில் சுயதொழில் செய்து தனது தாயை பார்த்து வந்த இவர் உயிரிழந்தது அவரது குடும்பத்தை மட்டுமின்றி கிராமத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மகன் இறந்த துக்கத்திலும் அவரது உடல் உறுப்பை தானம் செய்த அந்த தாயிற்கு அரசு சார்பில் நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த தருணத்தில் ஒரு இருபத்தி மூணு வயது இளைஞர், கடுமையான ஒரு உழைப்பாளி, அவர் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கவசம் அறியாமல் உயிரிழந்துட்டார். ஸோ எல்லாரும் தலைக்கவசம் அணிஞ்சு பாதுகாப்பாக பயணம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த குடும்பத்துக்கு வந்து அரசு சார்பில் எதுவும் உதவிகள் செய்யணும். ஏன்னா அந்த ஒரு பையனை நம்பி தான் அந்த குடும்பம் இருந்துச்சு. இன்றைக்கி அவங்க அம்மா வந்து அவங்களும் உடல்நிலை முடியாத ஒரு சூழல் இருக்காங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அவங்க குடும்பத்துக்கு நிவாரணம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியும் இதன் மூலம் நான் கேட்டுக்கிறேன். நன்றி.